நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 8/5/2025 2025ஆம் ஆண்டு மே மாதம் 8ஆம் தேதி மதுரை மீனாட்சி திருக்கல்யாணம் நடைபெறும் நேரம், மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கு உகந்த நேரம் 5 முக்கிய தகவல். குறிப்பாக மதுரை சித்திரை திருவிழாவின் மிகவும் பிரசித்தி பெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நாளை நடைபெறுகிறது. அதாவது மே மாதம் 8ஆம் தேதி நடைபெறுகிறது. நடைபெறக்கூடிய நேரம், குறிப்பாக மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான உகந்த நேரம் எப்பொழுது என்பதை பற்றி தெரிந்து கொள்ள அனைவரும் ஆர்வத்துடன் காத்திருப்பார். இந்த நேரம் மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான விதிமுறைகள் எதுவும் பின்பற்றப்படுகிறதா, என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன, என்ன வகையான விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகக்கூடிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். மதுரை மக்கள் அனைவரும் மீனாட்சியின் திருமணத்தை தங்கள் இல்ல திருவிழா திருமண விழா போல் மக்கள் கொண்டாடுகிறார்கள். அவ்வாறு 2025ஆம் ஆண்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெறும் நேரம் எப்பொழுது, திருமாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான உகந்த நேரம் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். மீனாட்சி திருக்கல்யாணம் மே மாதம் 8ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை காலை 8:35 மணி முதல் 8:50 மணிக்குள் நடைபெறுகிறது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் முடிந்ததும் விருந்தும் தடபுடலாக நடைபெறும். திருமண வீட்டில் மொய் எழுதுவது வழக்கம். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை தரிசிக்க வரும் பக்தர்கள் மொய் எழுதுவார்கள். மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தில் திருக்கழுத்தில் மாங்கல்ய நாண் பூட்டும் போது அதை காணும் திருமணமான சுமங்கலி பெண்களும் தங்களுக்கு தாங்களே புதிய மஞ்சள் சரடை அணிந்து கொள்வார்கள். சிலருக்கு அவர்களது கணவர்மார்கள் கட்டிவிடுவார்கள். அதன் அடிப்படையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் மே மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 8:35 முதல் 8:50 மணிக்குள் நடைபெறுகிறது. குறிப்பாக மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெறுகின்ற அதே நேரத்தில் அன்று காணக்கூடிய பொதுமக்கள், அதாவது பெண்கள், திருமணமான பெண்கள் தங்களது மாங்கல்ய கயிறை மாற்றிக்கொள்கின்றனர். இந்த நடைமுறை பார்த்திங்கன்னா பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் குறிப்பிட்ட சில புகழ்பெற்ற தொலைக்காட்சிகளிலும் நேரடி ஒளிபரப்புகளும் செய்யப்படுகின்றன. மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தில் மீனாட்சி தரிசிப்பதற்கு ஆயுள் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் எல்லாம் கிடைக்கும் என்பது ஐதீகம். மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மீனாட்சி திருக்கல்யாணத்திற்கான சிறப்பு கட்டண அனுமதி சீட்டு விநியோகிக்கப்படுகிறது. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. இந்த நிலையில் கோவிலின் பட்டாபிஷேகம் மே 7ஆம் தேதி திக் விஜயம், 8ஆம் தேதி திருக்கல்யாணம், 9ஆம் தேதி திருத்தேரோட்டம் உள்ளிட்ட முக்கிய விழாக்களும் நடைபெறவுள்ளன.
இதனை ஒட்டி நாளை நடைபெறவுள்ள மீனாட்சி திருக்கல்யாணத்திற்கான சிறப்பு கட்டண அனுமதி சீட்டுகளும் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன. அதை பெறுவதற்கான விதிமுறைகளும் பின்வருமாறு கொடுக்கப்பட்டுள்ளது. 8ஆம் தேதி நடைபெறும் மீனாட்சி திருக்கல்யாணத்தில் பங்கேற்கும் பக்தர்களுக்கு 200 ரூபாய், 500 ரூபாய் என இரண்டு வகையான சிறப்பு கட்டண சீட்டு விநியோகம் செய்யப்படுகிறது. 200 ரூபாய் சிறப்பு கட்டண சீட்டு மூலம் 3000 பேருக்கும், 500 ரூபாய் சிறப்பு கட்டண சீட்டு மூலம் 2000 பேருக்கும் மேற்பட்டோருக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. ஆன்லைன் மூலம் புக் செய்த பொதுமக்கள் குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டு சிறப்பு கட்டண பாஸ் வழங்கப்படுகிறது. சிறப்பு கட்டண சீட்டு பெற மதுரை மேல சித்திரை வீதி பகுதியில் உள்ள பிர்லா விடுதியில் சிறப்பு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. சித்திரை திருவிழாவையொட்டி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் திருத்தேரோட்டத்தை முன்னிட்டு மதுரை நகரில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாகவும் பக்தர்களின் வாகனங்கள் நிறுத்தி இடம்பெறும் குறித்தும் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் காலை 8:35 முதல் 8:50 மணி வரை நடைபெற இருப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் வந்து தங்களுடைய திருமாங்கல்ய கயிற்றை மாற்றுவதற்கு உகந்த நேரமாகவும் கருதப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.